மனித உரிமை பிரகடனம் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டினை முன்னிட்டு மாநில அளவில் நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் கருத்தரங்கில் பெரும்பான்மையான இளைஞர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த கருத்தரங்கில் நாம் அனைவரும் இணைந்து கூட்டாக சில உறுதிமொழிகளை முன்னெடுக்க வேண்டும் என்கிற கருத்தினை மூத்த வழக்கறிஞர் திரு ஹென்றி திபேன் அவர்கள் இந்த கருத்தரங்கினை ஒருங்கிணைக்கக்கூடிய பல்வேறு கூட்டமைப்புகளினுடைய அமைப்பின் பிரதிநிதிகள் எல்லோரும் இணைந்து வலியுறுத்தியதற்கு இணங்க இந்த கருத்தரங்கில் ஏழு உறுதிமொழிகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அந்த ஏழு உறுதிமொழிகளும் இங்கு நடைபெறக்கூடிய மூன்று கருத்தமர்வுகளில் தனித்தனியாக நாம் அனைவரும் இணைந்து அந்த உறுதிமொழியை நாம் முன்னெடுப்போம். இந்த துவக்க அமர்வில் இரண்டு உறுதிமொழிகளை நாம் அனைவரும் சேர்ந்து இணைந்து உறுதிமொழி ஏற்க இருக்கிறோம். முதல் உறுதிமொழி என்பது மிக முக்கியமான தலையாய உறுதிமொழியாக இருக்கிறது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டு, வருங்கால தலைமுறையை தீர்மானிக்கக்கூடிய ஆண்டு. தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலை மையப்படுத்தி எடுக்கிற உறுதிமொழி இது. அரசியல் சார்ந்த உறுதிமொழி அல்ல, அடிப்படை உரிமை சார்ந்த உறுதிமொழி. நான் முதல் உறுதிமொழியை வாசிக்க வாசிக்க எல்லோரும் திருப்பி வாசிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். முதல் உறுதிமொழி: நமது நாட்டில் வர இருக்கும் அனைத்து தேர்தல்களிலும் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் எங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் யாருக்கும் விலை போகாமல் யாருக்கும் விலை போகாமல் சுயமாக முடிவெடுத்து சுயமாக முடிவெடுத்து தவறாமல் வாக்களிப்போம் என்று இந்த கருத்தரங்கில் உறுதியேற்கிறோம். இரண்டாவது உறுதிமொழி: தமிழ்நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் மதச்சார்பின்மையை வலுப்படுத்தவும் வெறுப்பு அரசியலை கண்டிக்கவும் சங்கமாக இணைந்து செயல்படவும் சுதந்திரமாக ஒன்று கூடவும் வெளிப்படையான கருத்து சுதந்திரத்தை அடையும் உரிமைக்காக நாங்கள் அயராது போராடுவோம் என்று உறுதியளிக்கிறோம். நன்றி. அனைவரும் அமரலாம்.